அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் பகுதி அஞ்சில் happy life practice அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இது ஒரு பயிற்சி வீடியோ. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதே கர்மா சீர்படுதல் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் law of vibration and attraction, law of universe, meditation அப்படிங்கிற இந்த மூணு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதில் பேசிக்ஸ் புரிதல் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது இன்னும் ஆழமாக இன்னும் அதிகமாக வேலை செய்யும். இந்த ப்ராக்டிஸ் உங்கள் கர்மாவை கலைக்கும், உங்கள் கர்மாவை டைலூட் பண்ணும், உங்கள் ஜாதகம் இன்னும் பாசிட்டிவ் ஆகும். நெகட்டிவ் இருந்ததுன்னா அதை குறைச்சி பாசிட்டிவ் தன்மை அதிகரிக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு, குழப்பங்களுக்கு, கஷ்டங்களுக்கு இந்த ப்ராக்டிஸை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது மூலயமா நிறைய தீர்வுகளை, சொல்யூஷனை, மனநிலையை, அதை ஹேண்டில் பண்ணுற மனநிலையை, சரி செய்கிற மனநிலையை உங்களுக்கு வழங்கும். ஸோ இந்த பயிற்சியை கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். இதை நான் பல முறை பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செஞ்சதுனால உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் இதில் ரெண்டு பயிற்சி இருக்குது. இந்த ரெண்டு பயிற்சியை நீங்கள் தனித்தனியாக பண்ணாலும் சரி, ரெண்டும் சேர்த்து ஒரே டைமில் பண்ணாலும் சரி, ரெண்டுமே நல்லாவே வேலை செய்யும். தனித்தனியாக பண்ணாலும் நல்லா வேலை செய்யும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ, எந்த சூழ்நிலையில் இருக்கீங்களோ, அது வீடோ கம்பெனியோ இல்லை வெளி இடமோ அல்லது பொது இடமோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ எங்கே இருக்கீங்களோ அந்த சூழ்நிலையை ஒரு நிமிஷம் அமைதியாக பாருங்கள். அங்கே என்ன நபர்கள் இருக்காங்க, என்ன பொருள் இருக்குது, அதில் என்ன சத்தம் வருது, எவ்வளோ காற்று அடிக்குது, என்ன ஸ்மெல் அடிக்குது, என்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வாட்ச் பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள், அமைதியாக அப்சர்வ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இந்த லா ஆஃப் வைப்ரேஷன் அப்புறம் லா ஆஃப் யூனிவர்ஸ் அப்படிங்கிற வீடியோவில் சொல்லியிருப்போம். எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு எம்டி ஸ்பேஸ், வெற்றிடம் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. அதுதான் காடு, அதுதான் யூனிவர்ஸ். அங்கே தான் எல்லாத்தோட பாசிபிலிட்டியும் இருக்குது. எல்லாமே நமக்கு நடக்கிறது அந்த எம்டினஸ்லேருந்து தான். ஸோ அந்த எம்டினஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது, நமக்குள்ளேயும் இருக்குது, சூழ்நிலையிலையும் இருக்குது. அந்த எம்டினஸ் கூட கனெக்ட் ஆகி அது கூட ஒரு அமைதியை கிரியேட் பண்ணுங்கள். அந்த எம்டினஸ்லேயும் ஒரு அமைதி இருக்குது, உங்களுக்குள்ளேயும் ஒரு அமைதி இருக்குது. ஸோ அந்த அமைதிக்குள்ளே நீங்கள் மிங்கிள் ஆகுங்க. அடுத்து இந்த அமைதி வந்துருச்சு, சூழலில் ஒரு கவனம் வந்துருச்சு அப்படின்னா இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள். உங்களுக்குள்ளே சொன்னாலும் சரி, வாய் விட்டு சொன்னாலும் சரி, எழுதுனாலும் சரி, பிரபஞ்சத்தோட அருள் எனக்குள்ளே நிறைஞ்சிருக்கு, உன்னோட ஆசீர்வாதம் எப்போவுமே என் கூட இருக்குது, உன்னோட அல்டிமேட் நோக்கமான செயல்பட்டு சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே நான் போக போகிறேன். இதில் எல்லா இடத்துலையும் நீ என் கூட தான் இருக்க, நான் எல்லா செயலையும் சிறப்பாக செஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எழுதுங்க, அல்லது உங்களுக்குள்ளே சொல்லுங்கள், அல்லது நினச்சி பாருங்கள். ஸோ ரெண்டு விஷயம் பண்ணுறோம். ஒன்று, பிரபஞ்சத்தோட அருள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத உணர்கிறோம். அடுத்து பிரபஞ்சத்தோட நோக்கமான செயல்பட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக செயல்பட போகிறோம். அதில் இந்த இறையோட, இந்த பிரபஞ்சத்தோட துணை நம்ம கூடயே இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். ஓகே, இப்போ இந்த பயிற்சி ரெண்டாக பிரியும். ஒன்று வேடிக்கை பார்த்தல், இன்னொன்று செயல்படுதல். இந்த ரெண்டு ப்ராக்டிஸ் நீங்கள் ஏதோ ஒன்றை பண்ணுங்கள், அல்லது ரெண்டை பண்ணுங்கள், அல்லது ரெண்டும் சேர்த்து பண்ணுங்கள், அது உங்கள் விருப்பம். எல்லாமே நல்லா வேலை செய்யும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வேடிக்கை பார்த்தல் அப்படிங்கிற ஒன்று. இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தையும் திங்க் பண்ணக்கூடாது. உங்கள் ஃப்யூச்சர், உங்கள் பாஸ்ட்டு, உங்கள் பிரச்சனை, உங்கள் ஐடியாலஜி, உங்கள் வீடு, உங்கள் எமோஷனு, எதை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. உங்கள் ப்ரொமோஷனு, உங்கள் சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, இது இப்போ நம்ம பண்ண போகிறதுனால என்ன கிடைக்க போகுது, யாராவது திட்டுவாங்களா, தப்பாக நினைப்பாங்களா, எதை பற்றியும் எங்கேயும் கொஞ்சம் கூட கவலையே படக்கூடாது. ஜஸ்ட் எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கணும். ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி இருக்கிற பொருட்களை பாருங்கள், நபர்களை பாருங்கள், கைப்பிடியை பாருங்கள், பேனாவை பாருங்கள், பேனாவோட கலரை பாருங்கள், அதோட வடிவத்தை பாருங்கள், உங்கள் டேபிளை பாருங்கள், டேட்டா கேபிள் இருக்கும், சிஸ்டம் இருக்கும், சிஸ்டத்தை பாருங்கள், வாட்டர் can இருக்கும், குப்பைத்தொட்டி இருக்கும், வாட்ச் கிளாக் இருக்கும், அதோட கலரு, வடிவம், ஸ்மெல்லு, இது எல்லாத்தையும் ஜஸ்ட் வேடிக்கை பார்க்கணும், உள்வாங்கணும். இதோட மெயின் மோட்டிவ் என்ன அப்படின்னா, வேடிக்கை பார்க்குறோம், உள்வாங்குறோம், அவ்வளோதான். அடுத்து அங்கே இருக்கிற நபர்களை பாருங்கள், அவங்க போட்டிருக்க காஸ்டியூம் பாருங்கள், அவங்க பேசுகிற விதத்தை பாருங்கள், என்ன உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். அந்த உணர்ச்சியில் என்ன தன்மை வெளிப்படுது, கோவப்படுறாங்களா, பெருமை பேசுகிறாங்களா, இல்லை தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது சொல்கிறாங்களா, அல்லது எந்த நோக்கமும் இல்லாமல் வெறும் வேலையை மட்டும் பண்ணுறாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரோட பேச்சையும் கவனிங்க. அதை பற்றி எந்த கருத்தும் இருக்கக்கூடாது, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, எந்த ரிசல்ட்டும் எதிர்பார்ப்பும் கவலையும் வருத்தமும் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணணும், உள்வாங்கணும். இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் எப்படி பேசுகிறாங்கன்றதை நீங்கள் கவனிப்பீங்க. அதே மாதிரி தான் நீங்களும் பேசியிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். கோபமாக பேசியிருப்பீங்க, உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு பேசியிருப்பீங்க, உங்கள் சைடு நியாயத்தை வல்கராக திணிச்சிருப்பீங்க, உங்கள் கருத்தை திணிச்சிருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக பேசியிருப்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரியும். அப்புறம் சாப்பாடு, என்ன சாப்பாடு கொண்டு வந்தாங்க, சாப்பாடை ஷேர் பண்ணுங்கள். டிஃபன் பாக்ஸை எவ்வளோ டிசைனாக கொண்டு வராங்க, கப்பு எவ்வளோ டிசைனாக இருக்குது, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க. அதே போல் ஏதாவது ஒரு சில மனுஷங்களோட பேசுங்க. அவங்க கோபத்தில் இருந்தாங்கன்னா ஜஸ்ட் நம்ம கூட அவங்க கூட பேசி அவங்க கோபம் எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்னு வேடிக்கை பாருங்கள்.
ஒரு பொறாமையில் பேசுகிறாங்க, ஒரு புரணி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க புரணி எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்றதை அவங்க கூட அவங்களுக்கு கம்பெனி கொடுத்து பேசி பாருங்கள். அதில் நம்ம ஈடுபட வேணாம். ஆனால் அவங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்றதை ஜஸ்ட்டு கவனிங்க, அப்சர்வ் பண்ணுங்கள். ஒரு கோபத்தில் இருப்பாங்க, ஒரு எரிச்சல் இருப்பாங்க, ஒரு ஜெலஸில் இருப்பாங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு உணர்ச்சிகளில் சுற்றி இருக்கவங்க யாராவது இருக்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், கலீகாக இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை முன்ன பின்ன தெரியாத நபராக கூட இருக்கலாம். ஜஸ்ட் அவங்க கூட போய் அவங்க எமோஷனுக்கு கம்பெனி கொடுத்து பேசி பாருங்கள். அவங்க எமோஷன் எப்படியெல்லாம் வெளிப்படுதுங்கிறத ஜஸ்ட்டு கவனித்து பாருங்கள். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது புல்லரிச்சிரும். இதை நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது தான் புரியும். நான் நிறைய பேர்த்த இந்த மாதிரி வாட்ச் பண்ணியிருக்கேன். மனிதர்களோட உணர்வுகளை, உணர்ச்சிகளை அவங்க வெளிப்படுத்துகிற விதத்தை ஆழமாக கவனித்து அதை உள்வாங்கியிருக்கேன். இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அங்கே நம்ம எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வைக்கக்கூடாது. நல்லது கெட்டது, திட்டுவாங்க, கெட்ட பேர், இதை ப எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜஸ்ட் அவங்க கூட பேசணும் அப்படின்னா அவங்களோட உணர்வு நமக்கு நல்லா புரியும். இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். இது சிட்டியில் இருக்கவங்க இப்படி உங்களை சுற்றி இருக்க பொருட்களை, நபர்களை வெறுமனே பார்க்கணும், உணரணும், பார்க்கணும், உள்வாங்கணும். இது மட்டும் பண்ணுங்கள். இதுவே கிராமத்து சைடில் இருக்கீங்க அப்படின்னா ரோட்டோரத்தில், வரப்போரத்தில், காடுகளில் நடந்து போங்க. நான் அப்படி தான் ஒரு நேரம் இல்லை, பல நேரம், ஒவ்வொரு நாளும் நான் எப்பெல்லாம் கிராமத்தில் இருக்கனோ அப்பெல்லாம் வெறுமனே நடந்து போவேன். புல் பார்ப்பேன், தளிரோட சாஃப்ட்டை பார்ப்பேன். நிறைய முள் மரங்கள் இருக்கும், கருவேல மரம் இருக்கும். அந்த முள்ளோட கூர்மையை பார்ப்பேன். அந்த முள் கீழெல்லாம் ஒயிட் கலராக இருக்கும், முனியில் மட்டும் ப்ரௌன் கலராக இருக்கும். அதை ரசிப்பேன். எத்தனையோ பூச்சிகள் இருக்கும், எத்தனையோ இடத்துல பறவை கூடு இருக்கும். அந்த கூடோட ஷேப்பை பார்ப்பேன், எப்படி கட்டியிருக்கு அப்படிங்கிறத உள்வாங்குவேன். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய தடவை பாம்புகளை கிராஸ் பண்ணியிருக்கேன். நானும் பாம்புகளும் பார்த்துருக்கோம். அதுவும் சின்ன பாம்புலாம் இல்லை, பெரிய பெரிய கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாள் அடி அளவுக்கு இருக்கிற மிகப்பெரிய பாம்புகளை நேருக்கு நேராகவே பார்ப்பேன். ஆனால் அது என்ன பார்க்கும், நான் அதை பார்ப்பேன், நான் அமைதியாக நிற்பேன். அது ஆட்டோமேட்டிக்காக நகர்ந்து அது வேலையை பார்க்க போகும். நானுமே அதை, அதோட கலரை, அதோட தோலை, அது படம் எடுக்கிற அந்த வாயை எல்லாத்தையுமே பார்ப்பேன். அது ஆள் வரதை பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து விலகி போக பார்க்கும். அதை போகிற பாதையில் பின்னாடியே போவேன். அது போய் ஏதோ ஒரு முள் புதர்லேயோ செடியிலையோ ஒரு பொந்துலேயோ மறையிற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி போய் அது போனதுக்கப்புறம் அடா போயிட்டியா அப்படிங்கிற மாதிரி திரும்பி வருவேன். இது ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, பாம்புக்குள்ளே ஒரு அழகு இருக்குது. பாம்போட உடல் கலரு, அதே போல் பூச்சிகளோட உடல் கலரு, பறவையோட அந்த கழுத்தில் இருக்கிற நளினம், இது எல்லாமே பார்க்குறதுக்கு உணர்றதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இயற்கை படைத்த பொருட்களில் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள், நம்மளோட சோலை ரொம்ப ஹாப்பியாக வைக்கிற விஷயங்கள் கொட்டி கிடக்கு. ஸோ அதை சொல்கிறதுக்கு தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் பண்ணது எல்லாமே கிராமத்தில் நான் இருந்தேன் அப்படின்னா டெய்லியும் நடக்கிறது தான். ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் சூழலில் இருக்கிற ஒவ்வொரு இயற்கை பொருட்களையும் பாருங்கள். பூச்சிகளை பாருங்கள், பறவைகளை பாருங்கள், நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பூரான் எடுத்துக்கோங்க. பூரான் வந்து ஒரு டேஞ்சரான பூச்சி தான். ஆனால் அதோட உடல் ஷேப்பை பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வியக்கலாம். அதோட கால், கலரு, அதோட ஷேப்பு எல்லாமே ஒரு ஒரு அற்புதமான படைப்பாக தெரியும் பார்க்குறதுக்கு. அதை கடிச்சா நமக்கு டேஞ்சர், அதனால நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். ஆனால் தோற்றத்தில், வடிவத்தில் ஒரு உயிராக அதுவும் நம்ம கூட இருக்குது. அதே போல் நீங்கள் இருக்க ஏரியாவில் எவ்வளோ வெயில் அடிக்குது, அந்த வெயிலை வேடிக்கை பாருங்கள். பனி அடிக்குதுன்னா பனியை வேடிக்கை பாருங்கள், அந்த பனியை உணருங்க. உங்கள் தோல் சிலிர்க்கிறது, உங்கள் முடி சிலிர்த்து எந்திரிக்கிறது, புல்லரிக்கிறது, இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு புண்ணு காயப்பட்டிருந்ததுன்னா அந்த காயத்தை சுற்றி அப்படியே சாஃப்டான தோல் இருக்கும், அதை தொட்டு உணர்ந்து பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப நுண் நுண்ணியமான உணர்ச்சிகள் இதெல்லாமே. இதெல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்கள், வேடிக்கை பாருங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள், உள்வாங்குங்க. அதை பற்றி எந்த மதிப்பீடும் தேவையில்லை, அதனால் என்ன ஆக போகுங்கிற எந்த கவலையும் தேவையில்லை. ஸோ உங்களை சுற்றி இருக்கிற பொருட்களை பார்க்கணும், மெஷின்ஸை பார்க்கணும், சம்பவங்களை பார்க்கணும், மனிதர்களை பார்க்கணும், மனிதர்கள்கிட்ட இருக்கிற உணர்ச்சிகளை பார்க்கணும், இயற்கை பொருட்களை பார்க்கணும், பஞ்சபூதத்தை பார்க்கணும், என்வரான்மெண்ட்டை பார்க்கணும். இப்படி உங்களை சுற்றி நடக்கிற எல்லாத்தையுமே பார்க்கணும். வெறும் பார்க்கணும், உள்வாங்கணும், பார்க்கணும், அப்சர்வ் பண்ணணும். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இதில் எந்த கர்மாவும் வராது. இதனால் கர்மா தான் குறையும். இதனால் உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். இதோட பலன்கள் எல்லாமே வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ரெண்டாவது பயிற்சி முடித்ததுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம ரெண்டாவது பயிற்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஓகே, அடுத்து ரெண்டாவது பயிற்சி என்ன அப்படின்னா செயல்படுதல். செயல்படுதல் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ். நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த என்வரான்மெண்ட்டில் இருக்கீங்களோ அந்த என்வரான்மெண்ட்டில் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன நடக்குது, யார் யார் இருக்கா, என்ன சத்தம் கேட்குது, என்ன ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு வாட்ச் பண்ணுங்கள். எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற எம்டினஸ், அந்த எம்டினஸ்க்குள்ளே இருக்கிற அமைதியோட கனெக்ட் ஆகுங்க. ஸோ கனெக்ட் ஆகிட்டு அந்த அமைதிக்குள்ளே மூழ்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள், அந்த எம்டினஸ் கிட்ட சொல்லுங்கள், உன்னோட அருள் எனக்குள்ளே நிறைஞ்சிருக்கு, உன்னோட ஆசீர்வாதம் என் கூட எப்போவுமே இருக்குது, நீ தான் என் கூட துணையாக இருக்க, உன்னோட நோக்கமான செயல்பட்டு சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு லைஃப்குள்ளே போகிறேன், அதில் உன்னோட துணை என் கூட எப்போவுமே இருக்குது அப்படிங்கிறத சொல்லிவிட்டு எழுதிட்டு அல்லது நினச்சிட்டு நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையை மட்டும் முழுசாக பாருங்கள். ஒன்று, நீங்கள் எந்த வேலை பார்க்குறீங்களோ, எந்த தொழில் பண்ணுறீங்களோ, அல்லது என்ன வீட்டு வேலை பண்ணுறீங்களோ அதை செய்யும்போது இந்த பயிற்சியை பண்ணுங்கள். இல்லைன்னா அது அர்ஜென்ட்டான சூழ்நிலை, இந்த பயிற்சி அப்போ பண்ண முடியாது அப்படின்னா எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ, எப்போ டைம் கிடைக்குதோ, எப்போ சூழல் அமையுதோ அப்போ இந்த பயிற்சியை பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் ஃபோக்கஸ்டாக பண்ணணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு எக்ஸல் சீட்டில் டேபிள் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேபிள் மட்டும் ரெடி பண்ணணும். பேர், நம்பரு, ரோலு, என்ன அவங்க ஐடி நம்பரு, இந்த மாதிரி என்ன வேலையோ அதை மட்டும் பண்ணணும்.
இந்த வேலையை பண்ணி முடித்தோடனே அடுத்து என்ன பண்ணுறது, நேற்று என்ன நடந்துச்சு, ஹெச்ஆர் என்ன சொன்னார், அசிஸ்டண்ட் என்ன சொன்னால், வீட்டில் என்ன பிரச்சனை, இந்த டேபிளை ரெடி பண்ணி அடுத்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரி எந்த சிந்தனையும் ஓடக்கூடாது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ப்ராசஸ் ப்ரொடக்ஷனில் ஒரு சூப்பர்வைசராக இருக்கீங்க, ஓகேவா? இப்போ ஷிஃப்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறீங்க. என்ட்ரு ஆன உடனே இந்த ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கிற வேண்டியது என்ன அப்படின்னா, வெறும் செயலை மட்டும் செய்ய போகிறேன், அந்த செயலுக்கு என்ன விளைவு வரும்னு எனக்கு தெரியாது, என்ன தப்பு வரும்னு எனக்கு தெரியாது, யார் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, பாராட்டுவாங்களா திட்டுவாங்களா, அங்கே என்ன நடக்கும், அங்கே என்ன பிரச்சனை வரும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பழைய நினைவுகளோட தாக்கம் இருக்கக்கூடாது, எதிர்காலத்தை பற்றின பயம் இருக்கக்கூடாது, குழப்பம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட்டு வேலையை மட்டும் ஈடுபாட்டோடு செய்யணும். எந்த முன்முடிவும் இருக்கக்கூடாது, எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. இப்படியான கண்டிஷன்ஸை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஷிஃப்ட்டுக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சுக்கலாம். போவீங்க, ரா மெட்டீரியலை செக் பண்ணுவீங்க, அடுத்து மிஷினை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அங்கே ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, லேபர்ஸ் இருப்பாங்க, அவங்கள ரெடி பண்ணுவீங்க, ரா மெட்டீரியலை ரெடி பண்ணுங்கன்னு அவங்களுக்கு சொல்லுவீங்க. ஒருவேளை அவன் வந்து நேற்று திட்டினதை ஞாபகத்தில் வச்சுருக்கலாம், உங்களுக்கும் அவருக்கும் ஒரு வைப் கனெக்ட் ஆகிருக்கலாம், அதாவது நெகட்டிவாக கனெக்ட் ஆகிருக்கலாம், திட்டிருக்கலாம், இல்லை பழசனை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நம்மளை ஒரு மாதிரி பார்க்கலாம், நம்மளை இலக்காரமாக பார்க்கலாம், அல்லது நம்மளை உயர்வாக பார்க்கலாம், எது வேணாலும் நடக்கும். அதை பற்றி எதுவுமே கண்டுக்கக்கூடாது. நம்மளை எப்படி யார் பார்த்தாலும் சரி, எப்படி யார் சொன்னாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இந்த வேலையை செய்யுங்க, இதை பண்ணிடுங்க, ஆனால் டைம் ஆச்சு எடுத்து பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அடுத்து ப்ரொ ப்ரொடக்ஷனுக்கு போயிடணும். மிஷின்ஸ் ரெடியாக இருக்கா, ஆப்ரேட்டர்ஸ் ரெடியாக இருக்காங்களா, அடுத்து பேக்கிங்கில் மெட்டீரியல் ரெடியாக இருக்கா, அங்கேயும் மிஷின் ரெடியாக இருக்கா, குடோன் ரெடியாக இருக்கா, அப்படியே ஒவ்வொரு செயலையாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இடையில நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க, இவன் என்ன ஓடிக்கிட்டே இருக்கான்னு சொல்லுவாங்க, இல்லை இதை சரியாக பண்ணலன்னு சொல்லுவாங்க. ஏதாவது தப்பு நடந்தது அப்படின்னா அந்த தப்புக்கு என்ன சொல்யூஷன்னு பார்க்கணும். அதில் ஏதாவது சொல்யூஷன் தெரியல அப்படின்னா வேறு ஆள்கிட்ட கேட்கணும். அங்கேயும் சொல்யூஷன் தெரியலன்னா வேறு ஆப்ஷன் சொல்லணும். அப்படியே அங்கே என்ன தப்பு வந்தாலும், எங்கே தடுமாற்றம் வந்தாலும், என்ன தடை வந்தாலும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருக்கணும். இப்படி ஆயிடுச்சேன்னு வெக்ஸ் ஆகக்கூடாது, ஐயோ மேனேஜர் திட்டுவாரேன்னு வருத்தப்படக்கூடாது, ஷிஃப்ட்டு வந்தாலே இதே பிரச்சனை தான்னு ஒரு வெக்ஸாக உட்காரக்கூடாது, இந்த பிரச்சனை வராமல் இருந்தால் நம்ம நிம்மதியாக உட்காந்துக்கலாமே, ஓட வேண்டியது இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த எமோஷன்ஸையும் எதிர்பார்ப்பையும் அந்த வேலையில் காட்டக்கூடாது. வெறும் வேலை மட்டும் செய்யணும். அதே மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு இது இந்த ஊருக்கு தான் போகணுன்ற ஒரு இலக்கு வைக்கக்கூடாது. குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு போகணும், அங்கே டீ கடையில் பேசணும், அந்த மனிதர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், அங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அங்கே ஏதாவது பொருள் விற்கும், அதை ஸ்பெஷலாக வாங்கணும், உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டு அதை தேடி போகணும், அங்கே ஏதாவது இன்சிடெண்ட்டு ஸ்பெசிஃபிக்காக நடந்தால் அதில் கலந்துக்கணும். இப்படி அடுத்து என்ன அடுத்து என்னன்னு செயலில் மட்டுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு செயலை மட்டுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதில் எந்த உணர்வோ பற்றோ எதிர்பார்ப்போ ஏமாற்றமோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு சமைச்சு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சின்சியராக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எல்லாத்துலேயும் ஈடுபடலாம். அதாவது சமைக்கிறதுலையே பார்த்து பார்த்து வெங்காயம் கட் பண்ணலாம், எண்ணெயை சூடாக்குறது, கடுகை போட்டு அதை வெடிக்கிறத வேடிக்கை பார்க்கலாம், வெங்காயம் தாளிக்கிறத ஈடுபாட்டோடு செய்யலாம், அந்த கருகிற ப்ரௌனிஷ் வர்றதை ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்கலாம், கூட தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு போட்டு மசாலா போட்டு வணக்கும் போது வர்ற ஸ்மெல்லு டேஸ்ட்டு, உப்பு போட்டோன்னே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக தெரிகிறது, இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து வெறும் செயல் மட்டுமே செய்யணும். அதை ஆழ்ந்து உள்வாங்கணும், அனுபவிக்கணும். அதை செஞ்சு முடிச்சிட்டிங்களா ஏதாவது வீட்டு வேலை செய்யலாம், அதை செஞ்சு முடிச்சிட்டிங்களா தூங்கி எந்திரிக்கலாம், அதை செஞ்சு முடிச்சிட்டிங்களா ஏதாவது கைவினை பொருட்கள் செய்யலாம், தோட்டத்தை பராமரிக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செயலை மட்டுமே செய்யணும். அதில் வர்ற ரிசல்ட்டோ பாராட்டோ திட்டோ என்ன கிடைக்குன்ற எதிர்பார்ப்போ எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ செயல் மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா அப்போது இந்த ப்ராக்டிஸை நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ இதனால் என்ன சார் கிடைக்கும்? மொதல் ப்ராக்டிஸில் வேடிக்கை பார்க்குறது, ரெண்டாவது ப்ராக்டிஸில் செயல் மட்டும் செய்கிறது. அது கம்பெனியாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, வெளி உலகமாக இருந்தாலும் சரி, வெறும் செயலை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது. இப்படியெல்லாம் செஞ்சால் என்னை முட்டாளாக பார்ப்பாங்க, எனக்கு கெட்ட பேர் வரும், என்னை ஜட்ஜ் பண்ணுவாங்க, என்னை லோவாக நினைப்பாங்க, பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. இதனால் எனக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, இதனால யா உங்களை யாரும் லோவாக பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஒர்க்கில் சின்சியராக இருக்கீங்கன்னு நினைப்பாங்க. உங்களுக்குள்ளே இருக்க ஐடியாலஜி எல்லாமே உடையும், கர்மா எல்லாம் உடையும், ஈகோ உடையும். ஏன்னா இறங்கி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, ஒவ்வொரு பொருளோட ஈடுபாடாக இருக்கீங்க, உங்கள் வேலை குயிக்காக முடியும். கம்பெனியில் வேலையில் தொழிலில் உங்கள் ப்ரொமோஷன், உங்களோட இன்க்ரிமெண்ட், உங்களோட இன்கம் கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். முக்கியமாக இதை மட்டும் நீங்கள் இந்த ரெண்டு ப்ராக்டிஸை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். இது ஒரு ஆழ்ந்த அனுபவமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த நோக்கம் இல்லாமல் செயல்படுறது அப்படிங்கிற ப்ராக்டிஸை பண்ணிட்டீங்க, அதில் கிடைக்கிற அனுபவத்தை உணர்ந்துட்டீங்க அப்படின்னா அது வேறு லெவல் உங்களை கூட்டிகிட்டு போகும். இதெல்லாம் நான் நிறைய பண்ணியிருக்கேன். எந்த நோக்கமும் இல்லாமல் அடுத்தடுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இது இல்லைன்னா அது, அதில் என்ன அது, இதில் என்ன, அதில் என்ன, இது எப்படி, அது எப்படி. இப்போ உதாரணத்துக்கு ஜோதிடத்தை எடுத்துக்கோங்க. ஜோதிடத்தை நான் படிக்கிறேன்னு வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு குரு இருக்குது. குரு ஏன் நல்லவராக இருக்கார், எந்த பாவத்தில் நல்லவராக இருக்கார், எந்த பாவத்தில் கெட்டவராக இருக்கார், எந்த கிரகத்தோட கெட்டவராக இருக்கார், ஏன் கெட்டவராகிறாரு, எப்படி கெட்டவராகிறாரு, அப்படியே தேடுதல் தேடுதல். அது ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இல்லை, ஜஸ்ட் வாட்ச் பண்ணுறது, அப்சர்வ் பண்ணுறது. அப்படியே நிறைய தேடி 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 அப்படியே போய்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி எல்லா செயல்லையும் நான் ஈடுபட்டிருக்கேன். அது ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான அனுபவமாக இருந்திருக்கு. அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. அதனால தான் இதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். உங்கள் சூழ்நிலையில் இதே மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறும் செயலை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. வெறும் வேடிக்கை மட்டும் பாருங்கள், வெறும் உள்வாங்கிறத மட்டும் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கும். இது முக்கியமாக யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இந்த ப்ராக்டிஸை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற மற்ற ஐடியாலஜி எதுவுமே வேலை செய்யாது. நிறைய டைல்யூட் ஆயிரும். ஹாப்பியாக வாழ்வீங்க, நேச்சரோட கனெக்டாக இருப்பீங்க, ஆழமாக வாழ்வீங்க, முக்கியமாக அந்த எம்டினஸோட கனெக்ட் ஆவீங்க. இந்த உலகத்தில் வெரைட்டி ஆஃப் பொருள், variety of humans, variety of emotions இருக்குது. அப்போது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது அப்படிங்கிற ஒரு டைல்யூஷன் கிடைக்கும். ஏதோ ஒன்று மட்டும் உலகம் இல்லை, எல்லாமே உலகம் அப்படிங்கிற உங்கள் கர்மா மெச்சூரிட்டியை நோக்கி போகும். ஒரு திருப்தியை கொடுக்கும். எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது, குழப்பம் அந்த நேரத்தில் வரவே வராது. இதை ஆரம்பத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு பண்ணுங்கள். இந்த ரெண்டு ப்ராக்டிஸையுமே ஆரம்பத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் பண்ணுங்கள், அல்லது ஆரம்பத்தில் ஒரு கால் மணி நேரம் பண்ணுங்கள், அப்புறம் ஆஃப் அன் ஹவர் பண்ணுங்கள், அப்புறம் ஒன் ஹவர் பண்ணுங்கள், அப்புறம் நாள் ஃபுல்லாக பண்ணாலும் சரிதான். உங்களால் எவ்வளோ முடியுமோ, எந்த சூழ்நிலையிலெல்லாம் முடியுமோ அந்த சூழ்நிலையில் எல்லாத்துலேயுமே இதை பண்ணிக்கிட்டே இருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணும்போது லா ஆஃப் அட்ராக்ஷனில் நீங்கள் வைக்கிற கோரிக்கைகள் சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா நேச்சரோட பிரபஞ்சத்தோட கனெக்டடாக இருப்பீங்க. அதனால உங்களுக்கு இந்த பயிற்சியை நான் ஹெவியாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக இந்த பயிற்சியை பண்ணி பார்த்துட்டு இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடுங்க. ரொம்ப டவுட் இருந்ததுன்னா நமக்கு மெசேஜோ காலோ பண்ணுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் பார்க்கலாம். நன்றி.